தலைப்பு: தன்னுடைய வளர்ச்சியே தலைசிறந்த முதலீடு. Personal development, the greatest investment. முறையான அறிமுகம். மதிப்பிற்குரிய நேயர்களே, மாத்தியோசி லைஃப் ஈஸி அலைவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நாள் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய தொடக்கத்திற்கான அடித்தளமாக அமையட்டும். நம் வாழ்வின் தரத்தை உயர்த்துவதற்கும் நம் திறனை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கும் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய தலைப்பான தன்னுடைய வளர்ச்சி, பர்சனல் டெவலப்மெண்ட் பற்றிய ஆழமான புரிதலை பெறவே இன்று நாம் இங்கு கூடியுள்ளோம். மனதின் சம்மதத்துடன் மாற்றத்தை எப்படி தொடங்குவது, பிரதிபலிப்பு மூலம் எப்படி முன்னேறுவது என்பதை பற்றி இனி காண்போம். மாற்றத்தின் தொடக்கம், மனதின் சம்மதம். அன்பு நண்பர்களே, தனிப்பட்ட வளர்ச்சி என்பது பலதரப்பட்ட நடவடிக்கைகளில் வருகிறது. ஆனால் இங்கு ஒரு முக்கியமான உண்மை உள்ளது. மாற்றங்கள் நம் வாழ்வில் நிகழ வேண்டும் என்றால் முதலில் நாமே மனப்பூர்வமாக மாற விரும்ப வேண்டும். நான் மாற வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற அந்த தீவிரம் உங்களிடம் இருந்தால்தான் எதையும் செய்ய முடியும். அங்கிருந்து நீங்கள் உங்கள் அனுபவங்களிலிருந்து வளரவும் கற்றுக்கொள்ளவும் முடியும். இது உங்கள் வீடு முதல் நீங்கள் பணிபுரியும் இடம் வரை வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் உங்களுக்கு பெரிதும் உதவும். சற்று சிந்தித்துப் பாருங்கள். நாம் எங்கே தவறிழைத்தோம், நம்மிடம் குறை என்ன என்று நம்மை நாமே உற்று பார்ப்பது பலருக்கும் மிகவும் கடினமான ஒரு செயல். எனக்கும் கூட மாற வேண்டும் என்று உணரவே பல ஆண்டுகள் ஆனது. உணர்ந்த பின்னும் அதை செயல்வடிவில் கொண்டுவர இன்னும் பல காலம் தேவைப்பட்டது. வளர்ச்சிப் பாதை, பிரதிபலிப்பும் புரிதலும். பெரும்பாலும் இந்த மாற்றம் தேவை என்பது நம் வாழ்வின் ஒரு கடும் இருண்ட பகுதியிலிருந்துதான் தொடங்குகிறது. ஆனால் சிலர் அதிர்ஷ்டவசமாக தாங்களாகவே உணர்ந்தோ அல்லது மற்றவர்களின் உதவியாலோ எங்கே மேம்பட வேண்டும் என்பதை அறிந்து கொள்வார்கள். தன்னுடைய வளர்ச்சி பாதை என்பது நீண்டதாகவும் கடினமாகவும் இருக்கலாம். ஆனால் அதற்காக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீர்கள் என்று அர்த்தமல்ல. வாசிப்பில் ஆர்வம் இருந்தால் உங்களுக்கு வேண்டிய வளர்ச்சிக்கு உதவும் ஆயிரக்கணக்கான நூல்கள் உள்ளன. பணியாளர்களுக்கு HR பேசும் புத்தகங்களில் கூட நீங்கள் ஆலோசனை ஏற்க தயாராக இருந்தால் சிறந்த உண்மைகள் மறைந்திருக்கும். இங்கே வெற்றிக்கு ஒரு எளிய மந்திரம் உள்ளது. நமக்கு எல்லாம் நன்றாக நடக்கும்போதும் மோசமாக நடக்கும்போதும் நம்மை பற்றி நாமே எப்போதும் சிந்தித்து பிரதிபலித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த இரண்டும் சேர்ந்த பிரதிபலிப்புதான் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, அதைவிட முக்கியமாக நீங்கள் எப்படி அதற்கு எதிர்வினையாற்றுகிறீர்கள் என்பதையும் தெளிவாக காட்டுகிறது. இந்த எதிர்வினைகளை எடுத்துக்கொண்டு அவற்றின் மீது புதிய திறன்களை உருவாக்குங்கள். எடுத்துக்காட்டு, நீங்கள் கோபத்தை எளிதில் வெளிப்படுத்துபவராக இருந்தால் அது வெடித்து சிதறுவதற்கு முன் அந்த கோபத்தை கரைக்கும் வழியை கண்டறியுங்கள். சிலரோ எளிதில் அழுது விடுகிறார்கள் எனில் இந்த அவதானிப்பை நீங்கள் உங்களை வலிமைப்படுத்திக் கொள்ளும் ஒரு மணியோசையாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மனப்பயிற்சிகள் கடினமான தருணங்களில் உங்கள் துணைவர், சக ஊழியர்கள், ஏன் உங்கள் மேலதிகாரியிடம் கூட உங்களுக்கு உதவும். துணையும் தொடர்ச்சியும். மலையேறும் மன உறுதி.
உணர்வுகளை வெளிப்படுத்த சிரமமாக இருந்தால் மருத்துவ ஆலோசனைகளுக்கு செல்ல தெரபிஸ்டுக்கு வசதி இல்லையெனில் விமர்சிக்காத ஒரு நண்பரை கண்டுபிடிப்பது நல்லது. இருவரும் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை பற்றி பேசலாம், அவர்கள் உதவவும் தயாராக இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், அவர்களை அளவுக்கதிகமாக சிரமப்படுத்தாமல் இந்த உதவியில் கொடுப்பதும் பெறுவதும் என்ற சமநிலையை பேணுவது அவசியம். சரியான மனநிலையோடு இருந்தால் மனிதர்களால் மலைகளையே நகர்த்த முடியும். உங்கள் வளர்ச்சிப் பாதையில் நீங்கள் எடுக்கும் நல்ல மாற்றங்களை உங்கள் மேலதிகாரியோ அல்லது அன்பானவர்களோ காணும்போது மேலும் வளர வேண்டும் என்ற உங்கள் முயற்சி நீடிக்கும். அந்த வளர்ச்சி சுழற்சி தொடர்ந்து சுழல ஆரம்பிக்கும். சுருக்கம். இந்த உரையின் முக்கியமான மூன்று மையக் கருத்துக்களை சுருக்கமாக நினைவில் வைத்திருங்கள். ஆரம்பம். நீங்கள் மாற விரும்பினால் மட்டுமே வளர்ச்சி தொடங்கும். மந்திரம். நல்லது கெட்டது என எப்போதும் உங்களை நீங்களே பிரதிபலித்துப் பாருங்கள். திறன். எதிர்வினைகளை கவனித்து கோபத்தை கரைக்கும் போன்ற புதிய திறன்களை உருவாக்குங்கள். ஆகவே நண்பர்களே, மனம் தளர வேண்டாம். உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ள அனுமதிக்குங்கள். இந்த வளர்ச்சி பயணம் மகிழ்ச்சி நிறைந்தது. மாத்தியோசி. இந்த கருத்துக்கள் உங்கள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோல் வாழ்வில் மாத்தி யோசித்து எளிதில் வெற்றி பெறுவதற்கான பல தகவல்களுடன் கூடிய எங்கள் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே செய்யுங்கள். இந்த உரையை ஒரு நண்பருக்கோ அல்லது உங்கள் உறவினருக்கோ ஷேர் செய்து அவர்களும் வளர உதவுங்கள். எங்களுக்காக ஒரு லைக் பட்டனையும் அழுத்திவிடுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி.